குரு குருவே சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜூன் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோவானது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரிஷபராசிக்கான வீடியோ இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாத இரண்டு நிலை போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது சொந்த வீட்டில் ஆட்சி புலம் பெற்று உட்காந்துருக்கார் அப்போ உங்களோட சொந்த வீட்டில் ஆட்சி புலம்பெறது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தின் தொடக்கத்துல உங்க ராசிலேயே புதன் குரு சுக்கிரன் சூரியன் அப்ப இந்த நான்கு கிரகங்களுமே உங்களோட ராசிலேயே உக்காந்துருக்கதை பார்க்க முடியுது சு உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆட்சி புலம்பெறுறது மிகப்பெரிய ஒரு ராஜயோக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் இருதிங்க உண்மையாலுமே சொல்ல வரேங்க என்னோட கணிப்புல இதுக்கு முன்பாக நடந்த காலகட்டங்களை எண்ணி பார்க்கும் போது கடந்த ஒரு ஒன்றரை வருட காலகட்டங்கள் அந்தளவுக்கு விசேஷம் இல்லாத ஒரு அமைப்பு தான் சொல்லணும் ரிஷபராசி அன்பர்களுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து செலவுகளை கொண்டு வந்து கொடுத்திருந்தார் அப்படின்ற விதிங்க ஆனா பணமானது வருது ஆனா எதுக்கு போகுதுன்னு தெரியன்ற மாதிரி செலவுகளை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் எவ்வளோ எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் கையில பணம் நிற்கலையே அப்படின்ற ஒரு காலகட்டங்களும் உங்களுக்கு உருவெடுத்திருக்கும் ஆனால் கடந்த மே மாதம் ஒன்னாம் தேதி என்று பாத்தீங்கன்னாக்கா குரு பயிற்சி நடந்தது இல்லவா அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல வந்து உங்கள் ராசிக்கு வந்து உட்காந்துருக்கார் அப்போ அப்ப குரு பகவான் எப்பொழுதுமே உங்க ராசிக்கு அஷ்டமாதிபதியா இருந்தாலும் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த குருவின் பார்வை குருவின் பா குரு உங்க ராசியில வந்து இருக்கக்கூடிய காலகட்டங்கள் தான் என்ன அலைகள் எல்லாமே ஒரு பாசிட்டிவான செய்திகள் சிந்திக்கக்கூடிய ஒரு ஆற்றல்கள் உருவாகும் விதிங்க அதன் அடிப்படையில் பார்க்கும்போது மே மாதம் ஒண்ணாம் தேதில இருந்தே ஜென்மத்துல குரு வந்தக்கூடிய காலகட்டத்துனால அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே புனிதமடை என்று விதிங்க ஆனா இருக்கக்கூடிய இடம் அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் இல்லை அப்படின்ற விதி அப்போ உங்கள் ராசியில குருபகவான் உட்கார்ந்துருக்காரு அப்போ யோகம் இல்லைன்னு சொல்றீங்களா அப்படின்னாக்கா கிடையவே கிடையாதுங்க உங்கள் ராசியில குருபகவான் இருக்கக்கூடிய காலகட்ட வரலும் உங்களை வந்து ரொம்ப உடலை வருத்துவார் ஆனால் அதுக்கு தகுந்த பன்மடங்கு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் உருவாகுங்க இந்த நேர காலகட்டத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா உழைக்கிறதுக்கு ரெடியா இருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த குரு மிகப்பெரிய ஒரு ராஜயோக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருந்துட்டு இருப்பீங்க காரணம் என்ன ஜென்மத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உடல் ரீதியா மன ரீதியாகவும் கொஞ்சம் அழுத்தங்கள் இருக்கும் அப்படின்றது விதிங்க ஆனா அழுத்தங்கள் இருந்தாலும் இந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் அனைத்தும் புனிதமடையின்றது எழுதப்பட்ட விதி அப்ப உங்க ராசியிலிருந்து இந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் இந்த ஐந்தாம் இடமானது பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் சான்னு சொல்லக்கூடிய இடங்க அந்த ஐந்தாம் அதிபதியும் இந்த மாதத்தின் தொடக்கத்திலே உங்க ராசியை நோக்கி வந்து உட்கார்ந்து அப்போ குலதெய்வமே அர்த்தம் குருவின் பார்வையும் ஐந்தாம் ஐந்தாம் அதிபதியோடு சேர்ந்து இந்த மாதத்தின் தொடக்கத்திலே அந்த உங்களை நோக்கி தேடி வரக்கூடிய காலகட்டம் உருவாகும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள்லாம் செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாகும் அழியா சொத்துகள் எல்லாமே உங்களுக்கு தந்தை வழி சொத்து சோகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான சூழல்களை பிரித்து கொடுக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் தந்தை வழி சொத்து சோகங்கள் வில்லங்கள் வழக்குகள் இருக்கு சார் இது எப்ப தீர்வாகும் சொல்லக்கூடிய நபர்கள்

பார்த்தீங்கன்னா ஒன்பாம் இடத்தை சனிவோட வீட்டை பார்த்து பார்க்க இருக்கிறாரு இங்கே குரு பகவான் அப்போ ஒன்பாம் மடத்தை பார்க்குறதுனால தந்தை வழி சொத்து சுகங்களால் ஆதாயங்கள் படுறது தந்தைக்கு உங்களுக்கு ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகுது இது பார்த்தீங்கன்னா ஒரு மன நிம்மதி மன சந்தோஷங்கள் பெறக்கூடிய காலகட்டங்களாக இந்த மாத காலகட்டமானது உங்களுக்கு உருவாகுதுன்றீங்க இந்த மாத காலகட்டம்னு கூட சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாத காலகட்டம் வரலுமே இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு பொருளாதார அபிவிருத்திகளும் மன நிம்மதிகளும் மன சந்தோஷங்களும் அந்த பண பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதில் குறிப்பாக இந்த மாத காலகட்டமானது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டங்கள் வெகுநாட்டில் ஏழாம் இடத்தை குருபவன் பார்க்கறதுனால வெகுநாட்டிலா திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடிய வருது குழந்தை பேர் இல்லாத குழந்தை பேர் உருவாகுது வீட்டில் ஒரு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் வீடு வாசல் வாங்கக்கூடிய அமைப்புகளும் வீடு வாசல் கட்டக்கூடிய அமைப்புகளும் உருவெடுக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுது அதனால இது இந்த மாதத்தின் தொடக்கத்திலிருந்து இனிமேலுக்கு மேலே விரைவு செலவுகள் எதுவும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது கொஞ்சம் பணங்களை வந்து சேம் சேமித்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகுன்ற விதிங்க அதே போல் இந்த மாதத்தின் தொடக்கத்திலேருந்து ஏதாவது வீடு முனை வாசல் வாங்கணும் வீடு மனை வாசல் கட்டணுனாக்கா இந்த மா இந்த வைகாசி மாதத்துலேயே வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் கட்டுவதற்கும் முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுன்ற விதிங்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கனாக்கா எப்பொழுதுமே வீடு மனை வாசல் வாங்கணும் கட்டணுனாக்கா ஸ்திர மாதங்களில் தான் கட்ட தொடங்கணும் அப்படின்றது விதிங்க ஸ்திர மாதங்கள் அப்படின்றது வைகாசி மாதமும் ஆவணி மாதமும் கார்த்திகை மாதமும் மாச மாசி மாதம் இந்த நான்கு மாதங்களும் ஸ்திர மாதங்கள் இந்த மாத காலகட்டங்களில் வரக்கூடிய வாஸ்து நாள் என்று பூமி பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கனாக்கா அடுத்த ஒரு வருட காலகட்டத்துக்குள்ளாரியே அந்த வீடு முடித்து அந்த வீட்டுக்கு பார்க்க முடியும் ஒருவேளை நான் இந்த வீடு முனைவாசல் வாங்கணும் வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய இந்த சிவராசி என்பவர்களுக்கு வீடு முனைவாசல் கட்டக்கூடிய யோகங்கள் உருவாகும் அல்லது பழமையான வீடுகளை திருத்தி அமைக்கக்கூடிய யோகங்கள் உருவாகும் இந்த மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள் என்று பூமி பூஜை போட்டீங்கன்னா மிக விரைவாகவே அந்த அந்த வேலைகளை முடிக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும் அதே போல் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருக்கும் இந்த மாத காலகட்டத்திலிருந்து படிப்புல ஒரு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் while I'm breathing in up. குருவோட புதன் சேர்ந்து உட்காந்துருக்கார் உங்கள் உங்க லக்னத்திலேயே உட்கா உங்க ராசிலேயே உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் எதையுமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சிந்தித்து செயல்படக்கூடிய நபர்களா இருந்தாலும் கூட இந்த நேர காலங்களில் பாசிட்டிவான ஒரு செய்திகள் உருவாகிறத பார்க்க முடியும் படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் ஞாபக சக்தி திறன் அதிகமா இருக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ நினைக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகம் நடைபெற கண்கொள்ள பார்க்க முடியுன்ற விதிங்க அதனால இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த ஜூன் மாத கிரகங்களானது ஓரளவுக்கு வளர்ச்சி நினைந்ததா இருக்கு இந்த மாதத்தின் தொடக்கத்தில் மட்டும் கிடையாதுங்க கடந்த மே மாதம் ஒன்னாம் தேதி என்றதும் குரு பயிற்சி நடந்தது சித்திரை மாதமும் இப்போ தான் பிறந்திருக்குங்க அப்போ இன்றைக்கி வைகை ராசி மாதமும் நடந்துகிட்ருக்கு அப்போ இதெல்லாமே ஒப்பிட்டு பார்க்கும்போது வ வருடத்தில் எப்பொழுதுமே பார்த்திங்கனாக்கா உங்களோட சுய ஜாதகத்தை ஆராயணும் அப்படின்னாக்கா சித்திரை மாதம் பிறந்துருச்சு அப்படினாவே உங்களோட சுய ஜாதத்தை ஒரு தடவை செக் பண்ணி பார்க்கணும் குடும்ப உறுப்பினர்கள் ஜாதத்தை இது என்கிட்ட கொடுத்து பார்க்கணுன்றது அவசியம் கிடையாது உங்களோட குடும்ப ஜோதிடர்கள் யாராக இருக்கிறாங்க அப்படின்னாக்கா வருடத்தில் ஒரு இடத்துல மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் வந்தாவே உங்களோட சுய ஜாதத்தை எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கணும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த வருடத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் துல்லியமாக கிடைக்கிறது செய்கிறதுக்கு எங்களுக்கு பஞ்சாங்கமானது வந்திருக்கும் அந்த பஞ்சாங்கத்தின் வாயிலாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஒவ்வொரு மாதத்துலையும் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை துள்ளுரீதியாக உங்களுக்கு வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் வருவாங்க இந்த மாதத்தில் இது நடக்க போகுது இந்த கால இந்த நேர காலகட்டத்தில் இது செய்யுங்க அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஒரு செயல்களும் நடக்கிறதுக்கும் ஒருவேளை தீமையான நிகழ்வுகள் நடக்கிறதுனாலும் அதை முன்கூட்டியே உணர்த்தி அதுக்கான பரிகாரங்களை தெரிந்து கொள்றதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்கும் ஆனால் இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு வளர்ச்சிகளாக தான் இருக்குது எதுவும் குறைகள் கிடையாது இருந்துட்டாலும் உங்களோட சுய ஜாதத்தை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரோன்றிருக்கீங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் கிடையாது ஆனால் முக்கியமாக வெகுநாட்டிலே திருமணத்துக்காக வாங்கி காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஜூன் மாத காலகட்டத்தில் நீங்கள் தேடி போகிறீங்களோ இல்லையோ தெரியாது கண்டிப்பாக உங்களை தேடி வந்து உங்களுக்கு திருமணத்துக்கான காலகட்டமும் குழந்தை பேர் அமைப்புகளும் உருவாகும் இருக்கீங்க ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால குழந்தை பேர் அமைப்புகள் உருவாகும் பூர்வ புண்ணிய சொத்து ஆதாயங்கள் தெய்வ அனுகூலம் குறைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளும் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் உருவாகிறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்குது எந்த அளவுக்கு முயற்சி எடுத்து போகிறீங்களோ அந்த இந்த மாத காலகட்டத்திலிருந்து வளர்ச்சிகள் பெருந்து விதிங்க முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க நன்றி வணக்கம்